பிடிப்பாங்க. மாடா வீரா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
சிவகங்கை சிவகங்கை சீமை சிவகங்கை சீமை பசியாபுரம்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
Steel table. சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள் வழங்கும் ஒரு ஸ்டீல் டேபிள். ஏய், மாட்டை ஏறாதன்னு சொல்றாரா தம்பி, இதான் உன் வீரமா?
ஏறாத மாட்டை போய் கண்ணுக்குட்டி ஏறுற.
தம்பி வெளியே
மாட்டுக்கு தொழிலதிபர் ஜோசப் லூயிஸ் வழங்கும் ஒரு ஸ்டீல் டேபிள் வர்ற மாட்டுக்கு.
அருமையான மாடு, அருமையான வீரர். மாடா வீரனா, மாடா வீரனா, வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, மாடு வெற்றி பெறுது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஸ்டீல் கட்டில். மணியம் சேவியர் அவர்கள் வழங்கும் ஸ்டீல் கட்டில்.
ஒரு இரட்டமலை ஒண்டி கருப்புப்பா.
மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன், ஒரு சீலிங் ஃபேன், ஒரு சீலிங் ஃபேன், ஒரு சேரு.
மாடா வீரா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
திருச்சி கருமண்டபம் கேஆர்பி பாலு ஆட்டோ மாடுப்பா. திருச்சி கருமண்டபம் கேஆர்பி பாலுப்பா.
ஒரு டீபாய் ஒரு சேருப்பா. மாட்டுக்கு ஒரு டீபாய் ஒரு சேரு.
மாடா வீரனா, மாடா வீரனா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, நல்ல
மஞ்சப்பட்டி கோயில் மாடு, அருமையான மாடு,
சரியான மாடுப்பா,
மாடுப்பா.
அருமையான மாடு.
சரியான மாடுப்பா. சைக்கிள் பா, ஒரு சைக்கிள் பா மாட்டுக்கு.
சைக்கிள், சைக்கிள், மஞ்சப்பட்டி கோயில் மாடு சைக்கிள். புடி, முடிஞ்சா புடி சைக்கிள், சைக்கிள் முடிஞ்சா புடி.
மாட்டுக்கு ஒரு சைக்கிள், ஒரு டீபாய், ஒரு ஹெல்மெட்.
அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு.
அருமையான மாடுப்பா, சரியான மாடு, சரியான மாடு.
வீரரா மாடா, வீரரா மாடா. ஒண்ணு, ரெண்டு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒன், ஒன்னு, ரெண்டு, மூணு. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு வெளியே வந்துருச்சுப்பா. அடுத்த மாட்டுக்கு ஒரு டீபாய் ஒரு சேர் போடுங்க. அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள். இருநூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு சேரு.
கொத்தப்பட்ட சத்யா மாடு.
இந்த மாடு வளமான மாடு, அருமையான வீரர். வீரரா மாடா, வீரரா மாடா, வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் வீரருக்கு, வாழ்த்துக்கள் வீரர்.
மாடா வீரரா, மாடா வீரரா, ஒரு ஆள் புடி. மாடா வீரரா, அருமையான மாடு, அருமையான வீரர். ஒண்ணு, இன்னும் கொஞ்ச நேரம் பேலன்ஸ் பண்ணப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
திருச்சி
வீரர் வெற்றி பெற்றார்.
திருச்சி பஞ்சப்பூர் தனியா ஸ்ரீ மாடு. திருச்சி பஞ்சப்பூர் தனியா ஸ்ரீ மாடுப்பா.
ஒரு சேரு,
அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்.
சமயபுரம் கேடிஎஸ் மட்டை
கேபிஎஸ் மட்டா, சமயபுரம் கேபிஎஸ் மட்டா.
ஒரு கிரைண்டருப்பா, ஒரு கிரைண்டரு.
ஒரு கிரைண்டர் பால் மாடு.
கேபிஎஸ் மட்டைக்கு பிடிச்சா ஒரு கிரைண்டரு,
மாடா வீரரா, மாடு வெற்றி பெற்றது.
மாணிக்கம் பிரதேச மாடுப்பா.
ஒரு உட்டன் டைனிங் டேபிள் பா. மாடை பிடிச்சா ஒரு உட்டன் டைனிங் டேபிள்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு வாழ்த்துக்கள்.
ஜெயராமன் மாடுப்பா. வியாபாரி மாட்டு வியாபாரி சேவை ஜெயராமன் மாடு. மதியானைப்பட்டு மாட்டை பிடிச்ச ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு.
ஒரு கிரைண்டரு, ஒரு கிரைண்டருப்பா.
இந்த மாட்டை பிடிச்ச ஐயாயிரம் ரூபாய்.
ரொக்க பரிசு.
மாடு பின்னாடி போயிருச்சுப்பா. மாடு பின்னாடி ரிட்டர்ன் பாத்துக்கங்க.
மாடு பின்னாடி போயிரு. மாடு புடியர்காரன் கூட்டம் வரப்பெல்லாம் பின்னாடி மாட்டை முட்டை போகுது.
மாட்டுக்கு கிரைண்டரு, மாட்டுக்கு கிரைண்டரு.
மாட்டுக்கு கிரைண்டர்.
மாட்டை தொட்டு பார்.
சுத்து மாடு,
தொட்டா பரிசியா,
மாடு சுத்து மாடு.
சுத்து மாடு, மாடு
தொட்டா பரிசியா, தொட்டா பரிசு தொடியா, தொட்டா பரிசியா, மாட்டு மேல தொடியா, தொட்டா பரிசியா, எல்இடி டிவியா, மாடா வீர தொடியா, சரியான வீரனை தொடியா, நெஞ்சில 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 மஞ்சள் ஆம்பளா தொடியா.
தொட்டா சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
நல்ல மாடு.
மாடா வீரரா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டுக்கு ஒரு டீபாய், ஒரு டீபாய், ஒரு சேரு, ஒரு டீபாய், ஒரு சேரு.
அப்பா
வீர தமிழச்சி மாடு. பேட்டை காளி வகைரா வீர தமிழச்சி மாடு.
அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரா மாடா, வீரரா மாடா, புடி
உட்டன் டைனிங் டேபிள் பா, உட்றாத.
வீரரா மாடா.
Wooden dining table.
EB சங்கர் மாடுப்பா.
ஆ வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
இபி சங்கர் மாடு, இபி சங்கர் மாடு. தலைவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்த மாடுப்பா. இபி சங்கர் மாடு. தலைவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்த மாடு.
ஒரு ஸ்டீல், ஒரு ஸ்டீல் கட்லு, ஸ்டீல் கட்லு,
அருமையான மாடு, ரோசா புழுங்கோட போதையா. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
ஸ்டீல் கட்லுப்பா. வீரருக்கு ஸ்டீல் கட்லு.
கீழ் கீழ அரியம்பட்டு தண்டபாணி மாடு. கீழ அரியம்பட்டு தண்டபாணி மாடு. சண்டியர் சண்டியர்.
உனக்கு
இனியனூர் இனியனூர் கோயில் மாடுப்பா. சேது இனியனூர் கோயில் மாடு சேது.
அதுக்கு ஒரு உட்டன் டைனிங் டேபிள், அதுக்கு ஒரு உட்டன் டைனிங் டேபிள். உள்ள
வீரர் மாடா வீரரா, மாடு வெற்றி பெற்றப்பா, மாடு வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது.
முசிறி ஐயா
வீரரா புல்லட் மணியா,
புல்லட் மணிக்கு டாக்டர் உதயகுமார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
புல்லட் மணிப்பா, புல்லட் மணியா வீரரா. அடே தப்பா, அவர் மாட்டா.
டாக்டர் உதயகுமார் வழங்கும் ஒரு
அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
சதீஷ் நினைவு மாடு.
புல்லட்டோட நீ பெரிய வீரையா. மேல பிளைட் பறக்குது, லைட்டா தூருது தூத்தா.
சதீஷ் நினைவு மாடு.
மேல பிளைட் பறக்குது, தூத்தா தூருது.
எப்பா மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான வீரர்,
ரெண்டு பேரும் வாங்க. ஏஜே ஜான் மாடுப்பா. ஏஜே ஜான் மாடு.
உள்ள இருக்கிற மாட்டுக்கு ஒரு கிரைண்டர், உள்ள இருக்கிற மாட்டுக்கு ஒரு கிரைண்டர்.
அம்மா பேட்டை ஏஜே ஜான் மாடு.
வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். விடுப்பா. அருமையான மாடு, அருமையான. ஏப்பா ரெண்டு பேர் பிடிச்சா மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி, ரெண்டு பேர் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கண்டாலும் பேச்சு கிடையாது.
ரூபாய் சுப்பிரமணி மாடு.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
பா மாடு வருது.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு பிளாஸ்டிக் டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது.
Vellachami plastic dining table பா.
அருமையான மாடுப்பா. மாடா வீரரா? வீரரா அருமையான வீரர், மாடா அருமையான மாடு.
பிளாஸ்டிக் டைனிங் டேபிள்
வீரர் வெற்றி பெற்றாப்பா. வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு
அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
கேடி சண்டியர்பா.
செல்வராஜ் சேர்மன் செல்வராஜ் அவர்கள் வழங்கும் ஒரு அலுமினிய ஏணிப்பா.
அடுத்த மாடு
மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, அருமையான வீரர்,
காட்டூர் பாரதி தங்கப்புள்ளா மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிச்சி.
அவர்கள் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அருமையான மாடுப்பா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றப்பா. மாடு அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
மணப்பாறை
சேரு ஒரு வெள்ளி
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மருத
அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஸ்டீல் டேபிள் பா.
மாடு மாடுப்பா.
ஒரு ஸ்டீல் டேபிள்.
அருமையான மாடு, அருமையான வீரர், வீரரா மாடா, வீரரா மாடா, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை புடி.
மாடு வெற்றி பெற்றது.
ஸ்டீல் டேபிள். விஷன் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு நாடா கட்டில்.
மாட்டை வெளியே விடுங்கப்பா. வாடா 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 வாடா, வெளியே வாடா வாடா வாடா. அவருப்பா மாட்டை வெளியே வாப்பா, வெளியே வாப்பா மாட்டை. வாடா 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 வாடா, வெளியே வாடா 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 வாடா.
வாடா வாடா ராஜா வாடா.
உங்க வரங்காட்டிலே இப்படி பிடிச்சா எப்படிப்பா வரா? மாடு மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா. முனியப்ப வெற்றி பெற்றான்.
ஒரு சேரு, டீபாய் ஒரு சேரு,
மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா. டீப்பாய்.
அடி கவுண்டர் மாடு.
ஒரு நாடா கட்டில், ஒரு நாடா கட்டில், ஒரு பிளாஸ்டிக் டைனிங் டேபிள், ஒரு பிளாஸ்டிக் டைனிங் டேபிள்.
மாடு வெட்டி
எப்பா ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன். மாடா வீரரா? மாடா வீரரா? வீரர் வெற்றி பெற்றார். விட்டுப்பா.
ஏன் ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கிற இறங்கணும் அப்படின்னா இப்ப ஜல்லிக்கட்டு நின்றோம். மாடை நிப்பாட்டுப்பா, மாடை வெட்டினோட நிப்பாட்டுப்பா.
எப்பா அந்த ஸ்டேஜில் உள்ள கொஞ்சம் இறங்குங்க.
தம்பி கதவு திறக்காத, கதவு திறக்காத தம்பி, கதவு திறக்காத.
மாட்டுக்கு ஒரு மிக்சி, மிக்சிப்பா. இந்த மாட்டுக்கு ஒரு மிக்சி,
அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
ஸ்டேஜை விட்டு கீழே இறக்கு, கீழே இறங்குப்பா.
வாப்பா, வீரர் வெற்றி பெற்றார். வாப்பா. எப்பா நம்ம திறக்காத, கதவை திறக்காத. ஆ வீரர் வெற்றி, வீரர் வெற்றி பெற்றார். மாட்டை திறக்காங்க. ஸ்டேஜில் உள்ளவங்க கொஞ்சம் குறைங்க. ஆய்வாளர் ஐயா சொல்லிட்டாங்க, ஸ்டேஜில் உள்ள குறைங்க, இல்லைன்னா வேடிக்கை நிப்பாட்டுங்க.
அம்மா
ஸ்டேஜில் உள்ளவங்க கொஞ்சம் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றாப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
விராலிமலை கலிங்கப்பட்டி சன்னாசி மாடுப்பா.
ஒரு சேரு, ஒரு குக்கருப்பா. ஒரு சேரு, ஒரு குக்கர்.
எப்பா அந்த மாட்டுக்கு பவுடர் கூட. வீரர் வெற்றி பெற்றார்.
சின்ன
திருச்சி தஞ்சை கட்டெரும்புப்பா. திருச்சி தஞ்சை கட்டெரும்புப்பா.
போடியா.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வீரருக்கு வாழ்த்துக்கள், மாட்டுக்கு வாழ்த்துக்கள்.
திருச்சி கருமண்டபம் பிரான்சைசி.
மாடா கட்லு.
ஆ இல்ல, ஜூம் பண்ணி தான் எடுத்திருக்கேன்.
தம்பி டாடா ஏசில ஏறுங்க, டாடா ஏசி மழையில நிக்க வேணாம். நீங்க விரட்டுறா இருந்தா வண்டியில போய் விரட்டுங்க, கீழே இறங்கி விரட்டாதீங்க.
கோச் உரிமையாளர் திருப்பதி மாடு.
எப்பா மாட்டுக்காரங்க தள்ளிப்போ,
எப்பா மீன் கடை மட்டிப்பா, மீன் கடை மட்டி குட்டி புலிப்பா, மீன் கடை மட்டி
மாட்டுக்கார மாட்டுக்கார தள்ளிப்போ.
கிரைண்டர்ப்பா உள்ள இருக்க மாட்டு ஒரு மாட்டுக்கு ஒரு கிரைண்டரு.
குட்டி புலி. ரோஜா பூ குலுங்க குலுங்க இப்ப வெளியே வருது பாருப்பா. போடுப்பா அந்த மாட்டுக்கு மாடு வெற்றி பெறுச்சுப்பா.
அருமையான மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பிராட்டியூர் ரெட்டமலை ஒண்டி கருப்பு.
மாட்டுக்கு ஒரு கிரைண்டர். அருள்படி சத்யநாராயண மாடு மாட்டுக்காருக்கு ஒரு கிரைண்டர் கொடுப்பா.
தும்முல தும்முல பிடிப்பாங்க. தும்முலு
ஐயாவுடைய டி என் பாண்டியன் சோழர் பிரதேச சுரேஷ் மாடு.
முட்டிச்சா?
அப்பா மாடு ரோஜா புலங்க அருமையா.
நேரம் வந்துருமா?
ஒட்டாம்பருவ தேவராட்சி மணி ஆயிரமா.
இனிமே பிடிக்க கூடாது, மாடு வெட்டி புடிச்சு போ.